வணக்கம் மகளே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல தரமான சிறப்பான சம்பவங்கள், அர்ச்சனா மேம் அவர்களுடைய அப்டேட். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அண்ணா ரசிகர்கள் அர்ச்சனா மேம். ஸோ அதுல நடந்த விடயம் என்ன அப்படின்ற ஒரு தொகுப்பு ஒன்று. அடுத்தது வந்து சிலம்பரசன் அவர்கள் இன் பிக் பாஸ். ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, ஸோ இந்த டாபிக்கை ஆரம்பிக்கும் முதல் நான் இந்த விடயத்தை சொன்னா பல பேருக்கு இது ஒரு என்ன சொல்லலாம், அது உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? சொல்லி போட்டு சொல்றேன். இப்போ சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களையோ இல்லை தளபதி விஜய் அண்ணா அவர்களையோ இல்லை தலை அவர்களையோ இப்போ ஒருத்தங்க இயக்க போறாங்க, அவங்களுடைய படத்தை எடுக்க போறாங்கன்னா சாதாரணமாக அந்த சான்ஸ் எல்லாம் கிடைக்காது. அதுக்கு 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 வந்து உழைப்ப போட்டவர்கள், சாதித்தவர்கள், ஸோ அந்த ஒரு குவாலிட்டி இருப்பவர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து போகும், சரிங்களா? முக்கியமாக தலைவரோட படங்களுக்கெல்லாம் டைரக்டர்ஸை வந்து அவங்களுடைய என்னத்தை பண்ணாங்களோ, என்ன இன்புட்டை போட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவுட்புட் வந்து கிடைக்கும் தலைவர் படம், தளபதி படங்கள் அப்படின்னு. ஸோ அதே போல நம்ம இந்த பிக் பாஸ்லையுமே, சரிங்களா? இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் இப்போ இன்று ஒரு விளம்பரம் ஒன்று அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த விளம்பரம் வந்து பெரியதொரு கம்பெனி, பெரிய முதலீடுகள் அதில் வந்து இருக்கு. ஸோ அப்போ அந்த ஒரு விளம்பரத்தை அர்ச்சனா மேம் அவர்களை ஒரு ஹீரோயினா போட்டு அதை மக்கள் மத்தியில அவங்க வந்து எடுத்து போறாங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய க்ரோத் எங்க இருக்கு, அதான் பாயிண்ட், சரிங்களா? இது வந்து பார்க்க இந்த காலத்துல பல பேருக்கு அது தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரு ஒரு லெக்சரர், ஒரு ப்ரொஃபஸர், ஒரு ஆசிரியரோட மகள், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து வந்தவங்க, அவங்க அர்ச்சனா மேம் அவர்களுடைய இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, விஜய் டிவில ஒர்க் பண்ணணும்ன்றதே எனக்கு ஒரு கனவு அப்படின்னு இருந்த ஒரு பொண்ணு ஒரு 7 வருஷம், ஒரு 6 வருடங்களுக்கு முதல். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட வாய்ப்புகள், விளம்பரங்கள், அதே நேரத்தில் அவங்கள வச்சு பாட்டு பாடுறதுக்கு ஆன ஆல்பங்கள், ஸோ அவங்கள்ட்ட ஆலோசனைகள் கேட்பதற்கு பல பேர், அவங்கள ரோல் மாடலாக வச்சு பல பேர், அவங்களுக்கான கதாநாயகிக்கான வாய்ப்புகள், அது எல்லாத்தையும் விட இப்போ MS Dhoni, Virat Kohli அவர்கள், MS Dhoni அவர்கள், விராட் கோலி அவர்கள், ஸோ அப்படி பெரிய மக்களிடம் வந்து பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கின்ற நபர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை போல பெரிய பெரிய விளம்பர கம்பெனிகள், பெரிய பெரிய முதலீடு போடுற கம்பெனிகள் அவங்களுடைய ப்ரொஜெக்டை, அவங்களுடைய விளம்பரத்தை அர்ச்சனா மேம் அவர்களை வச்சு எடுக்கிறாங்க அண்ட் நிறைய பேர் இன்னும் டாக்ல இருக்கு இப்படி இப்படி பெரிய பெரிய கம்பெனிகள் அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் பல ஏழை குடும்பம், மிடில் கிளாஸ் குடும்பம். நம்ம ஒரு நாள்ல ஒரு நாள் இந்த இடத்துக்கு வருவோம் அப்படின்னு அந்த கனவுல வெறித்தனமா உழைப்பவர்கள், அந்த கனவை அந்த ஏம் பண்ணி இருப்பவர்களுக்கு சிஎஸ் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு இருளில் தெரியும் ஒரு வெளிச்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது அவங்களுடைய க்ரோத்தை பார்க்கக்குள்ள இன்று அவங்க இன்ஸ்டாகிராமில் ஒரு விளம்பரம் போட்டிருக்காங்க. அந்த கம்பெனி பெரியதொரு கம்பெனி, சர்வசாதாரணமாக அந்த சான்ஸ் எல்லாம் கிடைக்காது. அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த விளம்பரத்தில் ஒரு ஹீரோயினா அந்த விளம்பரத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்காங்கன்னா, தல அவர்களுடைய படத்துல வருமில்ல ஒரு பாடல் வரிகள், தன்னைத்தானே செதுக்கியவன் இவன் அப்படின்னு, தன்னைத்தானே செதுக்கியவள் இவள். சரிங்களா? சபாஷ், வேற மாதிரி இருந்துச்சு அவங்களோட க்ரௌத் ஒண்ணு. இதுதான் மக்களே, நம்ம 100% நம்மளோட உழைப்ப உண்மையா நேர்மையா போட்டோம் அப்படின்னா வாழ்க்கை நம்மளை ஓஹோன்னு கொண்டு போகும். பல பேர் நம்மளை முன்னுதாரணமா எடுப்பார்கள் அப்படி என்பதற்கு தலைவி மக்கள் நாயகி rising star actress Archana ma'am அவர்கள் சிறந்த உதாரணம். சரிங்களா? நான் வந்து என்னோட ஸ்டைல், த வே ஆஃப் நான் டாக் பண்றது இதுதான். நான் பிக் பாஸ்ல 23 பேரோ 20 பேரோ வந்தா எல்லார பத்தியும் பேச மாட்டேன், எல்லாரோட அப்டேட்னு கொடுக்க மாட்டேன். அங்க யாரு ஹீரோ யாரு ஹீரோயின் அது நம்ம முதல் நாள் இல்லை முதல் வீக்கே முடிவு பண்ணிடுவோம். நான் 3 வருஷம் சப்போர்ட் பண்ணதுல மக்கள் கொண்டாடுகின்ற நபர்களுக்காகத்தான் நான் முதலாவது வீக்ல இருந்தே குரல் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த சீசன்ல வந்து ஆரம்பத்தில் பிரதீபண்ணா அவர்கள் அவர் போனதுக்கு அப்புறம் நம்ம முடிவெடுத்துட்டோம் அர்ச்சனா மேம் தான் டைட்டில் வின்னர்னு. ஸோ அர்ச்சனா மேம் அவர்களுக்கு தான் அந்த நவம்பர் 5ல இருந்து இப்போ வரைக்கும் தலைவி பக்கம் தான். சரிங்களா? ஸோ ஒரு ரிவ்யூவருக்கு வந்து கடைசி வரைக்கும் இவன் நல்லவனா அவன் நல்லவனா அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிற ரிவ்யூ இல்லை. சரியா? ஸோ ஒரு குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டி 23 பேர் இருந்தாலும் ஒரு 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 நாள் 2 நாள் பார்த்துட்டு இவன் தான் ஆளு, இவங்க தான் ஆளு அப்படின்னு முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் நம்ம அந்த மாதிரி. ஸோ நம்ம இந்த 3 வருஷமுமே நம்ம யாருக்கு பிக் பாஸ்ல சப்போர்ட் பண்ணமோ அவங்கள பற்றி அப்டேட் தான் நம்ம கொடுத்து கொண்டு வர்றோம், இனிமேலும் கொடுப்போம். இது வந்து சில பேர் கதறாங்கல்ல, ஸோ ப்ரோ இவங்களை பற்றி பேசு அவங்கள பற்றி பேசுன்னு, நம்ம ஸ்டைல் அது இல்லைம்மா. சரிங்களா? ஸோ மக்களுக்கு யாரு முன்னுதாரணமாக இருக்காங்களோ அவங்களை பற்றி அப்டேட் கொடுப்பதும் அவங்கள எப்படி முன்னுதாரணமாக மக்களுக்கு அமைச்சிருக்காங்க அப்படி என்பதையும் சொல்வதுதான் என்னுடைய சேனலோட ஸ்பெஷல். சரிங்களா? ஓகே, ஸோ இப்படி அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸுக்கு வர முதலும் சரி, பிக் பாஸ்லையும் சரி, இப்பவும் சரி, பழைய தலைமுறைக்கு அவங்க முன்னுதாரணமா இருக்காங்க. சரிங்களா? சல்யூட் டு அர்ச்சனா மேம் அவர்கள். இது அவங்களோட விளம்பரத்தை பார்த்தோன்னே நம்ம ஒருக்கா இதை ஒருக்கா சொல்லணும்னு சொல்லிச்சு நான் சொல்லியிருக்கேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இது மட்டும் இல்லை, நிறைய நிறைய அப்டேட், நிறைய சான்சஸ், அவங்க பற்றிய விவரங்கள் இந்த மாசம் நிறைய வரும். வெயிட் அண்ட் வாட்ச். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஃபேன்ஸ் மீட்டு, பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படின்னு நிறைய விடயங்கள் இருக்கு. ஓகே, இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, தளபதி விஜய் அண்ணா அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள், தளபதி விஜய் அண்ணா அவர்கள் மேடைகள்லையும் சரி, படங்கள்ல அவர் பேசிய வரிகளுமே சரி, நேத்து நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் சோசியல் மீடியால ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப் முக்கியமா, அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ்ல வந்து இப்ப அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்களும் சரி, தளபதி விஜயண்ணா அவர்களுடைய குரூப்ல இருக்கிற அட்மின்ஸும் சரி, தளபதி விஜயண்ணா அர்ச்சனா மேம் அவர்களுடைய வந்து அந்த ஒரு மேமி மாதிரி போட்டிருக்காங்க. அதுல அர்ச்சனா மேமுக்கு பக்காவா வந்து பல விடயங்கள் தளபதி விஜயண்ணா அவர்கள் சொன்னது வந்து பொருந்தி இருக்கு. அதுல சொல்லுவாங்கல்ல, தளபதி விஜயண்ணா அவர்கள் ஒரு இன்டர்வியூல ஒரு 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 ஸ்பீச்ல சொல்லுவாங்க, இந்த kill them with your success அப்படின்னு. அது ஒரு மெமி மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த புள்ளிகன் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா, அப்புறம் இந்த ஆயுசு, விசித்ரா, சரவண விக்ரம், அக்ஷயா, விஜய் வர்மா, அனன்யா, இப்படியான நபர்கள் அவங்கள முதுகுல குத்துனது, அவங்களோட மனசை நோக்கடிச்சது, அந்த பொண்ணை எவ்வளவு தூரம் அவங்க புல்லிங் பண்ணியிருப்பாங்கன்னு ஆரம்பத்துல இருந்து பார்த்தவர்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம். வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த ஷோவை நடத்துற கோஸ்ட், பிக் பாஸ், பிக் பாஸ் கொடுக்குற டீமு, டாஸ்க்கு, டெக்னாலஜி டீமு எல்லாருமே ஒரு மென்டல் டார்ச்சரை கொடுக்கல. அந்த பொண்ணு எப்படி அவங்களுடைய சக்சஸ் மூலம் பதிலடி கொடுத்தாங்க. ஸோ அது வந்து தளபதி விஜயண்ணா அவர்கள் சொன்ன அந்த வரிகளோட அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ண விடயங்களை ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. பார்க்க அருமையா இருந்துச்சு. அது ஒரு இன்ஸ்பிரேஷனல் மூமெண்ட், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இன்னொரு விடயம் தளபதி விஜயண்ணா அவர்கள் சொல்லியிருப்பாங்க, கடுப்பேற்றுறவங்கிட்ட கம்முன்னு உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னு. தலைவி அவர்கள் அவங்களோட சாதனைகள் மூலம் பல பேருக்கு இப்பயும் பதிலடி கொடுத்து கொண்டிருக்காங்க. அது ஒண்ணு. அடுத்தது இன்னொரு விடயம், தலைவி அவர்களை பிக் பாஸ்ல சொல்லியிருப்பாங்க, நம்ம இன்னொருத்தரை போல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதை விட அடுத்தவங்களுக்கு நம்ம ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி தளபதி விஜயன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, நம்ம அவங்க போல வரணும் இவங்க போல வரணும் அப்படின்னு இல்லாம நம்மளே நமக்கு ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி. அதையும் வந்து நம்மளுடைய அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் அட்மின்ஸும் சரி, தளபதி விஜயண்ணா அவர்கள் குரூப்பை மெயின்டைன் பண்ற சகோதரர்களும் சரி, பல பேர் நேற்று நைட்ல இருந்து அதை வந்து ஒரு மெமியா வந்து போட்டது சிறப்பா இருக்கு. ஸோ இப்படி உச்சத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை கொண்டாடுகின்ற தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் தலைவர் ஃபேன்ஸா இருந்தாலும் சரி, தளபதி விஜயண்ணா ரசிகர்களும் சரி, இப்படி அர்ச்சனா மேம் அவர்களை கொண்டாடுவது எதை காமிக்குதுன்னா, தலைவர் அப்படின்னு நம்ம இப்ப இருக்கிற ஜெனரேஷன் 5 ஜெனரேஷன் தலைவர் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அதுக்கு காரணம் அவருடைய அந்த நல்ல குணம், அவருடைய உண்மை, நேர்மை, உழைப்பு தான் அவரை இப்பயும் டொப்பில் வச்சிருக்கு 50 வருஷமா நம்பர் 1. தளபதி விஜயண்ணா அவர்களுக்கும் அப்படிதான் ஒரு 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 நல்ல குணம் தான். அதே போலதான் தலைவி அவர்கள். ஸோ அதனால அந்த இனம் இனத்தோட சேருமென்ற மாதிரி இப்படி பெரியவர்கள் பெரிய ஜாம்பவான்களை கொண்டாடுபவர்களும் ரசிப்பவர்களும் தலைவி அவர்களை அந்த குணத்தை அறிஞ்சு பாராட்டுவதும் அவங்கள பெருமை பாடுவதும் சிறப்பா இருக்கு, சரிங்களா? இதெல்லாம் ஒரு முன்னுதாரணம் நாளைய தலைமுறைக்கு. அதை நான் பெருமையா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வேற யாருக்குமே கிடைக்கலப்பா, இந்த சீசன்லையும் சரி, இதற்கு முதலும் சரி. ஓகே, சரி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிலம்பரசன் சார் அவர்கள், சிம்பு அவர்களுடைய அப்டேட் என்ன அப்படின்னா, மக்களே என்ன அப்படின்னா இந்த பிபி அல்டிமேட் இருக்குல்ல, அது வந்து போன வருஷம் நடக்கிறதுக்கு இருக்கு, கண்டிப்பாக நடந்திருக்கணும், நடக்கலை. ஸோ இப்போ இந்த வருஷம் அதற்கான டாக் வந்து போய்கொண்டிருக்கு, சரிங்களா? 50-50. ஸோ இப்போ சில பேரோட கணிப்பு பல பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ப்ரோ, இப்போ பிபி அல்டிமேட்டுக்கும் மெயின் பிக் பாஸுக்கும் ஸோ ஒரு கேப்பில் தான் தொடங்குமில்ல, ஸோ அப்போ இப்போ பின்னுக்கு போகிறபடியாக பிபி அல்டிமேட் இருக்காதல்ல அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. அப்படிலாம் இல்லை. ஹிந்தி பிக் பாஸை பார்த்தீங்கன்னா பிபி ஓடிடி முடிஞ்சு ஒரு 2 வீக்லேயே மெயின் பிக் பாஸ் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்மள கூட வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பிக் பாஸ் முடிஞ்சு இப்போ சீசன் 5 முடிஞ்சு டிசம்பர் மாதம் 22 என்னவோ பிபி 5 முடிஞ்சுது. ஜனவரி 31 28 என்னவோ பிபி அல்டிமேட் சீசன் 1 வந்து ஆரம்பிச்சது. ஸோ வித்தின் 1 மந்த்துக்குள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால அந்த கேப்பு டைம் எல்லாம் மெயின் மேட்டர் இல்லை. ஸோ சில ஒரு ரூமர் ஒன்று வருது, என்ன அப்படின்னா பிக் பாஸ் கொண்டாட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிபி அல்டிமேட் தொடர்பான அப்டேட் வந்து ஒரு 1 வீக்கோ ஒரு 2 வீக்கோ கழிச்சு வெளிவரும். சில வேளை பிக் பாஸ் கொண்டாட்டத்திலே அதோட அறிவிப்புகள் வரும். பிக் பாஸ் சீசன் 5 ஃபினாலேல வந்து சிவகார்த்திகேயன் அவர்களை அழைச்சு கமல்ஹாசன் அவர்கள் சொல்லுவாங்க பிபி அல்டிமேட்டை பற்றி. ஸோ அதுபோல பிக் பாஸ் கொண்டாட்டத்திலேயே வந்து பிபி அல்டிமேட் சீசன் 2 பற்றி அறிவிப்பு வரலாம். அதை வந்து சிலம்பரசன் சார் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் டோக் இருக்கு. பட் சம்டைம்ஸ் வேறு யாராவது நடத்தலாம் அப்படின்ற மாதிரியும் டோக் வருது. ஸோ அதனால பிபி அல்டிமேட் இந்த வருடம் இல்லை அப்படின்னு எல்லாம் இல்லை, கண்டிப்பா இருக்க சான்சஸ் இருக்கு, சரிங்களா? அது வந்து ஏப்ரலும் ஆரம்பிக்கலாம், மேயுமே ஆரம்பிக்கலாம். 63 நாட்கள் அல்லது 70 நாட்கள் தான். ஸோ அது பிக் பாஸ் தொடங்குறதுக்கு ஒரு மாசத்துக்கு முதலோ அல்லது 3 கிழமைக்கு முதலோ கூட அது முடிகிற மாதிரியான டேட்ல கூட அதை வந்து ஆரம்பிக்க சான்சஸ் இருக்கு. நம்ம காத்திருக்கலாம். அது பற்றி அப்டேட் கிடைக்கக்கூடிய அதையும் நம்ம உங்களுக்கு சொல்றோம், சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.